M.G.R சாரை ராமச்சந்திரான்னு பிரியமாக கூப்பிடு. ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கேருந்து ஆறுபடை வீடுக்கு போக முடியாது, இந்த கிராம ஜனங்கள்லாம் பார்த்து இல்லை, அதனால இதுக்கு நீ ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தியான்னா சௌரியமாக இருக்கும்னு அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்தது அந்த ஆறுபடை வீடு பெசன்ட் நகரில். அவர் அனுகிரக மூர்த்தின்னு அதான் எவ்வளவு சொன்னாலும் தகும். எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணால் கூட பட் அவள் எல்லாருடைய லைஃப்லேயும் பெரியவா ஒரு இன்ச்சு வராமையே இருந்திருக்க மாட்டேன். தெய்வத்தின் குரல்னு ஒரு புக்கு, அதை எழுத சொன்னால் பெரியவா சொல்லி தான் எழுதினான். இதில் ஏகப்பட்ட வால்யூம் இருக்குது, அஞ்சாறு வால்யூம் எனக்கு அக்யூரேட்டாக சொல்ல தெரில. அதில் நம்ம படித்தாலே நம்ம இன்னைக்கு லைஃப்பில் என்ன ஸ்டேஜில் இருக்கோங்கிறத அனலைஸ் பண்ணிக்கலாம். சங்கீதத்தில் அவ்வளோ பெரிய ஞானம் உண்டு. எம்எஸ்ஸை வந்து பாட சொல்லி கேட்டுட்டு இருப்பார். எம்எஸ் உடைய அந்த ஸ்பஷ்டங்கள் ரொம்ப நன்னா இருக்கும். எம்எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அவெல்லாம் பெரியவாளுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்தா, அதாவது தன்னுடைய லாஸ்ட் பிரீத்து வரைக்குமே உலகத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவர் தான் மகாபெரியவா. அதாவது பெரியவா வந்து மேக்சிமம் ஒரு நாலஞ்சு பேரை தான் ஒருமையில கூப்பிடுவார்.
யார் யார்?
அது சிஎம் ஒன்று, யாரு?
ஆ.
M.G.R sir.
ஓ!
M.G.R சாரை ராமச்சந்திரான்னு பிரியமாக கூப்பிடுவார். அதாவது எம்ஜிஆருக்கு அவருக்கு நடுப்புற உடம்பு சரியில்லாமல் இருந்த போது பெரியவா பிரார்த்தனை பண்ணிட்டா, ஆரோக்கியம் ஏற்படணும் அப்படின்னு. அது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, மடத்துலேருந்து ஃபோன் செக்ரட்டரியேட்டுக்கு பறக்கிறது. யார் என்னன்னு கேட்டோம், இந்த மாதிரி காஞ்சி மடத்துலேருந்து பேசணும், பெரியவா வந்து சிஎம்ஐ பார்க்கணும்னு விருப்பப்படுறா, அதனால் எங்கே இருந்தாலும் வர முடியுமா கேட்டுக்கிறா அப்படின்னு சொல்லி மடத்துலேருந்து ஃபோன் வச்சுட்டா. உடனே எம்ஜிஆர் சாருக்கு இது பாஸ் ஆனோடனே அவர் நேராக காஞ்சி மடத்துக்கு வந்தோடனே, இல்லை இங்கே பக்கத்தில் ஒரிக்கே பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பெரியவா கேம்ப் இருக்கா, நீங்கள் அங்கே வந்துருங்கன்னு சொல்கிறா அப்படின்னு உடனே சொன்னால் நம்ப மாட்டேன். எம்ஜிஆர் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை ஃபர்லாங்க நடந்தே வந்திருக்காரு. காரை விட்டுட்டு காரை விட்டுட்டு உள்ளே வந்தவிட்டே பெரியவாளை பார்த்தோடனே பெரியவா ரொம்ப அழகாக கூப்பிடுவா தெரியுமா, ராமச்சந்திராவா அப்படின்னு.
ம்.
அந்த துவனியே அழகாக இருக்கும். பார்த்தியா உன்னை பார்க்கறதுக்கு எத்தனை ஜனங்க வந்திருக்கு பாரு.
ம்.
உடனே வந்து சொன்னாராம், ஒரு சேரு கூட இல்லை. அப்போ சொன்னாராம், ராமச்சந்திரா உன்னை உட்காத்தி வைக்கிறதுக்கு ஒரு சேர் கூட இல்லை அப்படின்னு உடனே, உங்கள் முன்னாடி நான் உட்காரக்கூடாது, எனக்கு சித்த ஒரு ஒத்தாசை பண்ணணும் அப்படின்னு. ஒத்தாசைன்னு சொல்லாதீங்க, கட்டளைன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கேருந்து ஆறுபடை வீடுக்கு போக முடியாது, ஒருத்தராலையும் போக முடியாது, பணம் இருக்கிறவன் தான் போவான், இந்த கிராம ஜனங்கள்லாம் பார்த்து இல்லை, அதனால் இதுக்கு நீ ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தியான்னா சௌரியமாக இருக்கும்னு அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்தது அந்த ஆறுபடை வீடு பெசன்ட் நகரில்.
ஓ!
அது வந்து அதோட கூட இல்லாமல் அவர் வந்து முதல்ல கைது போட்டது என்னன்னா, எத்தனையோ விதமான பழைய பிராச்சீன கோவில்கள், அந்த கோவிலெல்லாம் தீபம் கூட ஏற்றுறதுக்கு வழி இல்லை. அந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் கொஞ்சம் பராமரித்தா நன்னா இருக்கும்னு சொல்லி அந்த ஈ ஜீவோவை பாஸ் பண்ண சொன்னது மகா பெரியவா தான் எம்ஜிஆர் கிட்ட. ஸோ அதனால் பெரியவா வந்து எல்லார்கிட்டேயுமே வந்து ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை தான் சம்பாதிச்சிருக்கா. பெரியவான்னா யாருக்குமே வேண்டாதவாளே கிடையாது.
இளையராஜா இளையராஜா அவர்களுக்கு கூட ரொம்ப பிடித்த நபர்.
இன்ஃபேக்ட் இளையராஜா ஒரு பாடசாலையை நடத்துகிறார். அவர் தேனி பக்கத்தில் ஒரு பாடசாலை நடத்துறார். பெரிய சிவபக்தர் அவர். இளையராஜாங்கிறவர் பெரிய சிவபக்தர் அவர். அவர் வந்து அவர் ரஜினி சாருக்கும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு, அவர் தான் ரமண மகரிஷியெல்லாம் பற்றி ரஜினி சாருக்கு சொல்லி, அதுக்கப்புறம் தான் ரஜினி சார் இருந்தார். ரஜினி சாரே பேட்டியில் சொல்லிருக்காரு அது. இந்த மாதிரி எனக்கு இளையராஜா வந்து ரொம்ப வருஷமாக தெரியும், எனக்கு ரமண மகரிஷியை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது அவர் தான். நான் வந்து இன்னைக்கு ஆன்மீகத்தில் இருக்கேன்னா இவரும் எனக்கு ஒரு பங்கு. அது மாதிரி ஏதாவது பெரியவா எங்கெல்லாம் இருக்காலோ அங்கெல்லாம் நல்ல விஷயங்களை சேர்ந்தவா தான் இருப்பாள். அதாவது ஒரு ஊருக்கு போகிறார், அந்த ஊரில் நடந்து போகும்போது பார்த்தா குழந்தைகள்லாம் ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா. என்னடா அது இந்த ஊரில் இவ்வளோ சிரமமாக இருக்கா அப்படின்னு பார்த்த உடனே அந்த ஊர் கோயிலில் பார்த்தா ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு. உடனே பெரியவா வந்து கூப்பிட்டா, யார் எங்கே அப்படின்னு உடனே எத்தனை தலை இருக்கு, எத்தனை குழந்தைகள் இருக்கா எண்ணு அப்படின்னா, அத்தனை பேருக்கும் ட்ரெஸ்ஸு. உடனே அடுப்பை மூட்டு போ, நான் போய் உள்ளே போய் பெரியவா அந்த அம்பாளுக்கு ஏதோ கோயில், இது பிராச்சீன கோயில், அம்பாள் கோயிலோ சிவன் கோயிலோ, அந்த கோவிலில் போய் பெரியவா சுத்தம் பண்ண சொல்லி பெரியவா கையால் விளக்கேற்றினான். விளக்கேற்றின உடனே சொன்ன, எத்தனை ஒரு குழந்தை கூட பட்டினி இருக்கக்கூடாது, என்ன வேணுமோ சாம்பார் சாதம் தயிர் சாதம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. உடனே கட்டை விறகை போட்டு அடுப்பை போட்டு மூட்டி எல்லா குழந்தைகளுக்கும் ட்ரெஸ்ஸு கொடுத்து கூப்பிட்டு யார் யாரை என்ன பண்ணுற என்ன ஏது என்னத்தினால இந்த கு இந்த கிராமம் இப்படி இருக்குது அப்படின்னு விசாரித்து அவர் பாதம் பட்ட இடம் அந்த இடம் செழிப்பாக போயிடுது. அவர் அனுகிரக மூர்த்தின்னு அதான் எவ்வளவு சொன்னாலும் தகும். அதாவது இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணால் கூட பட் அவள் எல்லாருடைய லைஃப்லேயும் பெரியவா ஒரு இன்ச்சு வராமையே இருந்திருக்க மாட்டேன்.
இன்னொரு கூட கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்த கூடு விட்டு கூடு பாயிற விஷயம் சொன்னீங்கல்ல, ஆஹ் அமெரிக்காவிலேயோ ஆஸ்திரேலியாவிலயோ எங்கேயோ இருப்பாங்க, ஆனா அவரை நினைச்சுப்பாங்க, அந்த ஆப்ரேஷனும் உடம்பு முடியாம அந்த அது மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
ஆஹ்
அதாவது ஏதாவது சொல்கிறேன்னா அதுக்கு இப்போ எடுத்துக்காட்டு சம்பவமே இந்த திருச்சி சம்பவம் தான். அதை இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. கும்போணம் பக்கத்தில் தேப்பெருமாநல்லூர்னு ஒரு ஊர் உண்டு, பிரசித்தமான கோவில். அந்த அதாவது ஒரு வேதம் படித்தவரை ஒருத்தர் அலட்சியம் பண்ணிட்டாருங்கிறத அவர் இருந்த இடத்துலேருந்தே சொல்றார் அவர்.
ஓ.
தேப்பெருமாநல்லூர்ல ஸ்ரீனிவாச கணபாடிகள்னு ஒரு பெரிய குவாலிஃபைடு ஒரு வேதிக் பண்டிட் ஒருத்தர் இருந்தார். அந்த ஊர்ல மகாலிங்க சுவாமிக்கு வருஷா வருஷம் அந்த வேத பாராயணம் நடத்துவார்.
அந்த கோவில் தர்மகர்த்தா கொஞ்சம் ஒரு ஒரு கெத்தான ஆள் அவர்.
ம்.
அவர் வந்து வேதபாராயணம் நடக்கும்போது அப்படியே வந்து சூப்பர்வைசிங் பண்ணுவார். யார் இறஞ்சி சொல்கிறா, யார் மெதுவாக சொல்கிறா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பார்.
ம்.
இவர் already seventy plus eighty plus இவர் இந்த திருட அந்த ஸ்ரீனிவாச கணபாடிகள் தேப்பெருமாநல்லூர் அவர். பட் அவர் நிறையா சிஷ்யாலாம் தயார் பண்ணிருக்கார். அவருடைய வயசுக்கு அவர் மத்தியமமான ஸ்வரத்தில் அவர் சொல்லியிருக்கார். அவர் சொல்லும் பொழுது என்ன உங்களால் இறஞ்சி சொல்ல முடியாதா, இவாளை மாதிரி வேதங்கள்லாம் இறஞ்சி சொல்ல முடியாதான்னு சபையிலேயே ஒரு அநாகரிகரமாக நடந்துட்டார். அவரோ பழுத்த பழம், அவர் வேத பழுத்த பழம், அவர் ரத்தம் சிந்தினா அது வேதம் சொல்லும். அந்த மாதிரி வேதம் உரு ஏற்றிருக்கிற ஒரு ஒரு ஆன்மா அது. அப்போ என்னாச்சு, இந்த வேத பாராயணங்கள்லாம் முடிஞ்சு சாப்பாடு சாப்பாடு போடும்போது என்னாச்சு, அவர் என்ன பண்ணியிருக்கார், சக்கரை பொங்கல் பரமாறிண்டே வந்தபோது ரெண்டாம் தடவை சக்கரை பொங்கல் போடேன்னு கேட்டிருக்கார். உடனே அவர் சொல்லிருக்கார், அங்கே வேதம் இறஞ்சி நீங்கள் சொல்ல மாட்டேங்களே, நீங்கள் சக்கரை பொங்கல் ரெண்டாம் தடவை கேட்குறீங்களே அப்படின்னு அங்கே ஒரு தடவை அநாகரிகரமாக சொல்லி சொல்லி முடிஞ்ச உடனே இந்த வேதங்கள் இந்த பாராயணங்கள்லாம் முடிஞ்சு கடைசி நாள் எல்லாரும் ஹானர் பண்ணுவா. இந்த சம்பாவனைன்னு ஒன்று பண்ணுவா. அந்த நாளில் ஏதோ ஒரு ஐநா ரெண்டு ஐநா அதெல்லாம் அன்றைக்கி பெரிய பைசா இல்லையா அன்றைக்கி. இன்றைக்கி ஐநூறுரூவா நோட்டுக்கே வழியெல்லாம் படுத்து அன்றைக்கி. அது அதுவே இப்போ இந்த ஜிபே வந்ததுக்கப்புறம் இந்த ஐநூறுரூவா கேஷ்லெஸ்ஸுங்கிறான். நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம நம்மளுக்கு பண்ணோம், அதாவது நம்ம எல்லாம் பத்து ரூபா நோட்டை கண்ணால் பார்த்தா பெரிய விஷயம், நம்ம பேரண்ட்ஸ் கொடுக்க மாட்டா கையில்.
ஆமா.
அந்த மாதிரி இவருக்கு எல்லாருக்கும் கொடுக்கறத விட ஒரு அரையனாவோ ஒரேனாவோ கம்மியாக தான் கொடுத்துருக்கா.
அங்க ஒரு வாட்டி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு, இது மூணு ஆயிடுச்சா. அவர் என்ன பண்ணியிருக்கார், நீங்கள் வந்து இறஞ்சும் இறஞ்சும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறனால தான் உங்களுக்கு, ஆனால் ஃபுல்லாக சொல்லியிருக்கார் அவர், அவருடைய பார்ட்டை ஃபுல்லாக பாராயணம் பண்ணியிருக்கார். But at the same time என்னாச்சு, அவர் இந்த அந்த தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் அவருக்கு கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கறத விட ஒரு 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 பங்கு கம்மியாக கொடுத்துருக்கார். இதில் என்னாச்சு, இந்த இந்த வேத பிரசாதம் எடுத்துட்டு பெரியவாளை பார்க்க வந்திருக்கார்
ம். யாரு?
அந்த தர்மகர்த்தா.
ஆ.
அந்த தேப்பெருமாநல்லூர் கோவிலுடைய தர்மகர்த்தா எங்கே வந்திருக்கார், பெரியவாளை பார்க்கறதுக்கு வந்திருக்கார்.
ம்.
இந்த வேத பாராயணம் முடிஞ்சு இப்போ இந்த பிரசாதத்தை எடுத்துட்டு
ம்.
பிரசாதத்தை எடுத்துன்னு வந்தோடனே பெரியவா அவரை கவனிக்கவே இல்லை, அவர்
கன்சிடரே பண்ணல.
கன்சிடரே பண்ணல. பாராயணங்கள்லாம் முடிஞ்சு அவர் கிட்ட கிட்ட வந்து எல்லாரும் கிளம்பி போனோடனே ஓரளவுக்கு மடம் அமைதியான சூழ்நிலை அவர் பெரியவாள்கிட்ட போய் இந்த மாதிரி பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. பெரியவாளை கோவம் வந்துருது, என்ன பிரசாதம் இது அப்படின்னு. மகாலிங்க பிரசாதம், பொய் சொல்லாத. எப்படி சம்பவம் நடந்தது ஒரு இடத்துல, பெரியவா இருக்கிறது ஒரு இடத்துல. அப்போ சொல்லியிருக்கிறவர் அந்த தேப்பெருமாநல்லூர் கணபாட்டிகள் ஸ்ரீனிவாச கணபாட்டிகள் எப்பேற்பட்ட பழுத்த பழம், அவரை போய் இப்படி நீ உதாசீனப்படுத்திருக்கே, இதை போய் எனக்கு மகாலிங்க பிரசாதம் வரை என்கிட்ட வந்து கொடுக்குறியே அப்படின்னு பெரியவா அச்சோன்யமாக சொல்லிட்டார்.
புட்ல அடிச்ச மாரி.
ஒட்டில் அடிச்சா மட்டும் பயப்படாம தர்மத்தனா பேசுறார் பெரியவா.
அவர் தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சுங்கன்னு வயிற்றுலையும் வாயிலையும் போட்டு அடிச்சுக்கிறார். அவர் உடனே அவர்கிட்டயே கேட்குறார் சொல்யூஷன் என்னன்னு. அவர் சொல்கிறார் பாருங்கோ, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா அவருடைய மன்னிப்பு கிடைக்கும். எப்படி இருந்தா கொஸ்டின் மார்க்.
அதிர்ஷ்டம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் விறுவிறுன்னு திரும்பி ஊருக்கு போகிறதுக்குள்ள வாத்து வாசல்ல பார்த்தா ஒரே கூட்டம், என்னடா பார்த்தா அவர் போயிட்டார். என்ன சொல்லி அமிச்சார்? உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். எப்படி இதெல்லாம் அதாவது நம்ம சொல்லிடலாம் இங்கிலீஷில் மிராக்கிள் சொல்லிடலாம், பட் அதுக்கெல்லாம் மேலே அந்த விஷயம். இந்த மாதிரி பெரியவா சத்தாரா துங்கவ துங்கா நதி அந்த பண்டரிபுரத்துக்கிட்ட அங்கே எங்கேயோ பெரியவா போயிருக்கா.
ம்.
அப்போ தான் முதல் முதல்ல இந்த வேதரட்சண ட்ரஸ்ட்டுங்கிறத ஆரம்பிச்சு. அதாவது இந்த பாடசாலாம் முடிச்சுட்டு வர குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஒரு புடிமானம் இருக்கணும், அப்போ தான் இவாளை என்கரேஜ் பண்ணாதான் அந்த வேதங்கள்லாம் அவ தினப்படி சொல்லுவா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேத ரட்சண ட்ரஸ்ட் அப்படிங்கிறத ஒன்று பெரியவா ஃபார்ம் பண்ணான். அது யாருன்னா இந்த அண்ணாதுரை ஐயங்கார்னு ஒருத்தர் இருந்தார், ரொம்ப ஃபெமிலியர் அவர். எயிட்டிஸில் இந்த டிவிஎஸ்க்கெலாம் ரொம்ப வேணுங்கிறவர் அவர். இந்த டிவிஎஸ் சுந்தரம் மோட்டர்ஸ்லாம் இருக்கே. அப்போது அவரை வச்சுண்டு அப்போ தான் சொன்னால் எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ரூபா கொடுங்க போகிறோம், ஒரு வீட்டுக்கு ஒரு ரூபா கொடுங்க அப்படின்னு சந்திரபாகா நதி கரையில் அப்படி த துண்டை விரித்து பெரியவா வாங்கிடு.
ஒரு ரூவா.
அதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் அக்யூரேட்டாக அப்படியே இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி இந்த வேதரட்சண ட்ரஸ்ட்டில் தான் இன்றைக்கி வருஷா வருஷம் இந்த எக்ஸாம்லாம் பண்ணி ப புதுசாக பாடசாலையில் முடிச்சுட்டு வர பசங்களுக்கு இந்த ஃபைனல் எக்ஸாம் சொல்லணும்ல, நம்ம ஆனுவல் எக்ஸாம், அந்த மாதிரி அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டைஃபண்டை மாதிரி ஒரு அப்போ ரைஸ் மாதிரி கொடுக்கறதுங்கிறது இந்த ட்ரஸ்ட்லேருந்து ஆரம்பித்து தான் மகா பெரியவா வந்து எல்லாத்துக்கும் பண்ணான். அதான் அதாவது தன்னுடைய லாஸ்ட் பிரீத்து வரைக்குமே உலகத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவர் தான் மகா பெரியவா.
இன்னொரு விஷயம், ஆ மதம் இல்ல, சாமி இல்ல அப்படின்னு யாராச்சும் வந்து அவர் முன்னாடி வாதம் பண்ணிட்டு, அதுலேருந்து மா மாறி போயிருக்காங்களா? இது மாரியான சம்பவம் நடந்திருக்கா? அதுக்கு அவர் ஒரு விளக்கம் குடுத்திருப்பார்ல.
இல்லை, அவர் அவர் சொன்ன ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பதில் என்னன்னா, மடத்துக்கு ஏத்தாப்புலே இந்த ஈவே அவளுடைய கொள்கையை எழுதியிருப்பா.
ம். ம்.
அது ஒரு தடவை பெரியவா மீட்டிங், பெரியவாளுடைய ஒரு உபன்யாசத்துக்கு நடுப்புற இவாளுடைய மீட்டிங் வச்சிருந்தா.
ம்.
பட் அவளே பின்வாங்கிட்டான்.
ம்.
இந்த தெய்வத்தோட யாரும் இது பண்றது? அதுக்கு பெரியவா சொன்ன டீசெண்டான பதில் என்ன தெரியுமா? அவ ஏதோ அவளுடைய வேலையை பார்த்துன்னு போட்டோம், நம்ம நம்ம வேலையை பார்த்துன்னு போகலாம். அதுதான் விஷயம். அதாவது உன்னோட வழியில நீ போயிட்டு நீ பின்னாடி திரும்பி பார்க்காத, திரும்பி பார்த்தா தானே வம்பு வள போகிறது, நீ உன் வே ஆஃப் பாத்துல போயிட்டே இரு அப்படின்ற பெரியவா.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லாரையுமே மடக்கினார் அவர்.
ம்.
அவர் எல் அதாவது எல்லாருமே பெரியவாள்கிட்ட சரண்டராத்துக்கு காரணம் தன்னுடைய வழியில சத்தியமா இருந்திருக்கார். லவலேசம் கூட பொய் சொல்ல மாட்டார். தெய்வம் தானே இது, எதுக்கு வந்திருக்கேங்கிறது தெரியும்.
இப்ப மடத்துல ஏதாச்சும் தப்பு செஞ்சா அவங்களுக்கு என்ன மாரியான தண்டனை கிடைக்கும்? ஒரு ஒரு தவறு நடந்துருச்சு.
மட அதான் சொல்றேனே, மடத்துல தவ தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா பெரியவான்னா நெருப்பு மாதிரி இருப்பா எல்லாரும்.
ம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சின்ன பையன் ஒரு பையன் சேர்ந்துருக்கான்.
ம்.
இந்த காலேஜ் ரேக்கிங்லாம் உண்மையே இல்லை. மடத்தில் உள்ளே போனான், இந்த சீனியர் ஜூனியர் ரேக்கிங் அது எங்கே தான் இருக்குது.
ம். ம்.
அவருடைய அந்த அணுகுமுறை பாருங்க, சீனியருக்கும் ஜூனியருக்கும் உள்ள அணுகுமுறை பாருங்க. அவர் பெரியவாள்கிட்ட ஒரு பையனை சேர்த்து விட்டுருக்கா, நீ மடத்தில் போய் கைங்கரியம் பண்ண. சின்ன பையன், ஒரு எட்டு ஒம்பது வயசு இருக்கும்னு வச்சுங்கோ.
ம்.
அங்கே போய் கைங்கரியம்னா அவளுடைய வேஷ்டி துவச்சி போடுறதெல்லாம் கொடுக்க மாட்டா உள்ள. நீ ஃபஸ்ட்டு முதல்ல பெரியவாளுக்கு வெந்நீர் வச்சு கொடும்பா, அவர் குளிக்கிறதுக்கு வெந்நீர் வச்சு கொடு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லுவோம். பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் எடுத்து வெய்யி, அது நீ சுத்தபத்தமாக இருக்கணும். அப்போ என்னாச்சு, ஒரு பையன் வந்து இவன் ஜூனியர், இவன் கொஞ்ச நேரம் வெறுப்படையட்டோங்கிறதுனால என்ன ஈர விறக கொடுத்துட்டோம் வெந்நீர் வைக்கிறதுக்கு. அந்த பையன் விசிறிட்டே இருக்கான் பாவம்.
வரவே மாட்டேங்குது வெந்நீரு.
வர விசிறி தணல் இருக்கே வந்து எரியும், ஃப்ளேம் வர மாட்டேங்கிறது, விசிறிண்டே இருக்கான்.
ம்.
இதை பெரியவா பதினஞ்சு நிமிஷமாக பின்னாடி நோட் பண்ணுறேன்.
ம்.
அப்படி இந்த சின்ன பசங்கள்லாம் ஒளிஞ்சுன்னு பார்க்குறப்பல பெரியவா பார்த்துட்டே இருக்கா. பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, திடீர்னு ஒரு குரல், அம்பி அப்படின்னு. என்ன பண்ணுற அப்படின்னு. இல்லை பெரியவாளுக்கு வெந்நீர் வைக்கணும், ஈர விறகா அப்படிங்கிற. ஆமான்னு அதானே பார்த்தேன், இல்லைன்னா இத்தனை ரெண்டு டின் நெய் காலியாக இருக்குமே இங்கே அப்படின்னு. என்ன ஒரு மெச்சூரிட்டியான பதில் பாருங்க. அது அதாவது நம்ம கிளவர்னு நினைச்சா நம்மளுக்கு மேலே கிளவராக இருப்பார் அவர். நம்ம முட்டாள்னு நினைச்சா நம்மளுக்கு கீழே முட்டாளாக காமிச்சுடுறாரு. அதாவது ஒருத்தர் பெரிய படித்தவர் ஒருத்தர் போய் சொன்னாராம் பெரியவாள்கிட்ட, பெரியவா நேற்றுக்கு நான் ஒரு உபன்யாசம் பண்ணேன், ரெண்டு மூணு பேர் தான் கேட்டா பெரியவா அப்படின்னாரா. நீ அதிர்ஷ்டம் பண்ணிருக்கடா அப்படின்னாராம். ஏன் பெரியவான்னா, கிருஷ்ணர் சொன்ன பகவத்கீதையை அர்ஜுனன் ஒத்தந்தாண்டா கேட்டான் அப்படின்னா. என்ன ஒரு மெச்சூரிட்டியான பதில் பத்தல. அந்த மாதிரி அவர் வந்து எப்படி என்ன பண்ணுவார்னு ஒருத்தருக்குமே யோசிக்கவே முடியாது. ஓ, இப்படி ஒரு யோஜனை வருமானு கூட நம்மளுக்கு யோசிக்க முடியாது.
அந்த அந்த சின்ன பையன அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க?
அதுக்கப்புறம் அவன் சாஃப்டா திரும்பி பழையபடி அவனுக்கு எல்லாமே பெரிய மடத்தில் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது ஜஸ்ட் ஒரு அந்த சீனியர் ஜூனியர் பண்ணுறது தானே, விளையாட்டு பண்ணுறது தானே.
ம். ம்.
இப்போ குழந்தை இப்போ புதுசாக காலேஜ் உள்ள நுழையும் போது சீனியராக இருக்கிறவன் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறது தானே, எங்கே இருந்தால் என்ன சமாச்சாரம், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது. அதில் கூட ஒரு முக்கியம் இருக்கும்.
ம்.
அவனும் நம்மளை போல ஒரு குழந்தை, அவனும் நம்மளை போல ஒரு வித்தியார்த்தி, அவனும் நம்மளை போல ஒரு கைங்கரியம் பண்ணுறதுக்கு வந்திருக்க குழந்தை. அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து எது செலக்ட் பண்ணாலும் அது ஹைஃபையாக தான். ஹைஃபைங்கிற சென்ஸ் என்ன, அது ஒரு அர்த்தமுள்ளதாக தான் இருக்கும்.
தெய்வத்தின் குரல்னு ஒரு புக்கு, அதை எழுத சொன்னால் பெரியவா சொல்லி தான் எழுதினான். மொத்தம் ஏ நான் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வால்யூம் இருக்குது, அஞ்சாறு வால்யூம், எனக்கு அக்யூரேட்டாக சொல்ல தெரில. அதில் நம்ம படித்தாலே நம்ம இன்னைக்கு லைஃப்பில் என்ன ஸ்டேஜில் இருக்கோங்கிறத அனலைஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு புக்கு இது, தெய்வத்தின் குரல். அதுக்கு பேர் என்ன வைக்கிறதுன்னு கேட்டால் ஏதோ புக்கு எழுதினோம், சம்பிரதாய புக்கு எழுதினா பெரியவாள்கிட்ட என்ன கிடையாதுன்னா பெரியவா தெய்வத்தின் குரல்னு வை, தெய்வம் குரல் கொடுத்தாப்புல ஆகட்டும். பெரியவா தமிழில் ரொம்ப பண்டிட்டு. தமிழில் அவருக்கு தெரியாத அந்த இப்போ இப்போ சொல்கிறாள் இந்த வளையாபதி, குண்டலகேசி அந்த மாதிரி உள்ள தமிழ் விஷயங்கள்லாம் கூட அவருக்கு தெரியும். கன்னடம் கன்னடம் வந்து மதர் டேங் அவருக்கு, அதனால் அவருக்கு கன்னடம் நல்லா பேச தெரியும், சம்ஸ்கிருதம் நல்லா பேச தெரியும், புராணங்கள் நல்லா தெரியும், பதினெட்டு புராணமும் தெரியும்.
ஆனா அவர் முன்னாடி வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு யாரும் முன் வந்ததே இல்லைல்ல?
அந்த மாதிரிலாம் யார் போய் டெஸ்ட் பண்ணுறது? அந்த அளவுக்கு யாருக்கும் தைரியமும் கிடையாது கிடையாது.
<laughs> கிடையாது. ம்.
அவர்கிட்ட போனாலே சரண்டர் ஆகிடும்.
சரணாகதி.
ஆனால் காரணம் என்னன்னா அவருடைய அந்த அளவுக்கு தபஸ், அவருடைய தபசு தான்.
ம்.
அவர் வந்து அவரே ஒருத்தருக்கு ப்ரே பண்றா அப்படின்னா அவ எந்த அளவுக்கு பெரியவாளுக்கு ஒரு ஈடுபாடா உள்ள பர்சனா இருக்கணும்.
ம்.
அப்போ எம்ஜிஆர் சாருக்கு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாத்திரமா இருந்திருக்காரு எம்ஜிஆர் சார். அதாவது எல்லாருக்கும் பெரியவாளை பிடிக்கும், பெரியவாளுக்கு ஒருத்தரை பிடிக்கும்னா எம்ஜிஆர் சார் ரொம்ப பிடிக்கும்.
அது எம்ஜிஆர்.
அவர் ரொம்ப மரியாதை வச்சது யார் மேலே தெரியுமோ? சேஷாதிரி சுவாமிகளை ரொம்ப பிடிக்கும், ரமண மகரிஷியை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த மாயவரம் ஜில்லா பக்கத்தில் வந்து ஒரு ஊர் உண்டு, அந்த ஃபஸ்ட் கிளாஸ் ஊர். அந்த ஊர் பேர் வந்து அந்த ஊரில் ஆலங்குடி பெரியவாளுடைய அதிர்ஷ்டம் ஒன்று இருக்குது. அந்த ஊரில் ஆலங்குடி பெரியவான்னு ஒரு பெரியவா இருக்கா. அவருடைய அவர் மேலே ஒரு அபிமானம் உண்டு. அதுக்கப்புறம் சதாசிவ பிரம்மேந்திராள் நெரூர், அங்கே அவர் மேலே ஒரு ஒரு அபிமானம் உண்டு. இவாள்லாம் உண்மையான ஒரு உலகத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் உள்ளவா இவாள்லாம் அப்படின்னு அவ மேலே அளவு கடந்த ஒரு மரியாதை உண்டு. அவருக்கு முன்னாடி இருந்த ரெண்டு குருமார்கள்ட்டே அவருக்கு ரொம்ப பிரியம் உண்டு. அந்த அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு குரு அப்படின்னா குருவை எப்படி ட்ரீட் பண்ணும், சிஷ்யன்னா சிஷ்யனை எப்படி ட்ரீட் பண்ணும், பக்தார்கள் வந்திருக்கா அப்படின்னா அவளை எப்படி ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு அவருக்கு தான் தெரியும். அந்த மைன்யூட்டு மிஸ்டேக் கூட இருக்காது. அவர் ஒரு விஷயம் பண்ணால் அது ஒரு ஆயிரம் அர்த்தம் இருக்கும்.
இப்ப சகம் ச- இப்ப அ, காஞ்சி மடத்துக்குள்ள போனா ஒரு ஒபீடியன்ட் இருக்கணும். அங்க உள்ளவங்களுக்கு அது தெரியும். புதுசா வந்தவங்களுக்கு ஏதா ஆ இப்போ பொதுமக்கள் சொல்றேன் நான்.
சொல்லி கொடுப்பா. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு தான் அங்கே வந்து பொதுமக்கள் தான் சொல்கிறேன்.
ஆ.
அவன் பொதுமக்கள் சாதாரணமாக அங்கே போனால் கூட அவள் திக்கு தடுமாறினா கூட அங்கே பக்கத்தில் இருக்கவா சொல்லி கொடுப்பா, இப்படி பண்ணுங்கோ இப்படி பண்ணுங்கோ. பழைய காலத்துலலாம் மடத்தில் பேண்ட்டே அலௌடு கிடையாது, பேண்ட்டே அலௌடு கிடையாது. பேண்ட்டு சர்ட்டு இதான் அன்றைக்கே போன இன்டர்வியூலேயே சொன்னது தான், யாராக இருந்தாலும் துண்டு இடுப்பில் கட்டிக்கோ, யாராக இருந்தாலும் டிஎன் சேஷன் பெரிய எலெக்ஷன் கமிஷனர், அவர் மகாபெரிவா சித்தியான அன்னைக்கு துண்டை கட்டின்னு அங்கேயே தானே இருந்தார் அவர் மகாபெரிவா சித்தியான அன்னைக்கு. அதனால் யாராக இருந்தாலும் அங்கே பெரியவாளுக்கு முன்னாடி அவள் பெரியவாளுக்கு கீழே தான்.
இருந்த வரைக்கும் சரி, அவர் மறைந்த பிறகு நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா? ஏன்னா இருந்த வரைக்கும் அவர் வந்து வந்தாரு
அவருடைய டைரக்ட் நே தொலைநோக்கு பார்வையில் இருப்பா.
ம்.
தவறி போன பிற்பாடு சொல்கிறேன், ஆஃப்டர் the சித்தி அடைந்தது சித்தி அடைஞ்ச இன்னி வரைக்கும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருந்தா இருக்கா.
ஆமா. அவர் சித்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன்.
எத்தனையோ பேர் இன்னைக்கு பெரியவா பாதத்துக்கு முன்னாடி போய் அவருக்கு அவரை ப்ரே பண்ணாமல் போகாத வாளே கிடையாது இன்னைக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதான் சொல்கிறேனே, அவர் இருக்கிற காலத்துக்கு விட இப்போ டபுள் மடங்கு பெரியவாளுடைய பக்திக்கு ஜாஸ்தி ஆகி போயிட்டான் எல்லாரும். ஏன்னா
ஏதாச்சும் மிராக்கிள் அதுக்கப்புறம் நடத்தியிருக்காரா?
நிறைய நடந்திருக்கு. அதாவது நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு குடும்பத்தில். நிறைய பேருக்கு குடும்ப ஒத்துமைக்காக எல்லாரும் போய் ப்ரே பண்ணுவா, சேர்த்து வச்சிருப்பா. இன்ஃபேக்ட் நான் சொல்லணும்னா பர்சனலாக எனக்கே உண்டு. எனக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி பெரியவா படத்துக்கிட்ட தான் போனேன். என்னோடய பர்சனல் விஷயந்தான் இது. பர்சனல்னால் என்ன, எனக்கு சிரமமாக தான் இருந்தது. பெரியவாள்கிட்ட ஒரு ரூபா வச்சேன், என்னை வந்து ஒழுங்காக வைக்க வேண்டியது பெரியவா பொறுப்புன்னு சொன்னேன். அதே மாதிரி டாக்டர் எனக்கு சொன்னால் ஏழு எட்டு மாதம் நீங்கள் your complete all ரைட்டுன்னு சொல்லிட்டோம். அதனால் எதுக்கு சொல்ல வரேன், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அதாவது வேதம் படித்தவா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியாக இருக்கிறவா, எல்லாருடைய உயிர் மூச்சிலையும் எல்லாருடைய சாப்பாட்டிலையும் பெரியவாளுடைய பேர் எழுதியிருக்கு.
அவர் மற்ற மத புத்தகங்களையும் படிச்சிருக்காரா?
அதான் அவர் சொல்கிறேனே, நீங்கள் எப்போ உங்களுக்கு ஆறு வேளை தொழுகைன்னு கேட்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் தெரியும், கிறிஸ்டியானிட்டியில் விஷயங்கள் தெரியும். சமயக்குறவர்கள் நாலு பேரை பற்றி கேட்டாலும் சொல்லுவார், பௌத்த மதத்தை பற்றி சொல்லுவார். ஏன்னா அவர் பார்க்காத புக்கே கிடையாது. சங்கீதத்தில் அவ்வளோ பெரிய ஞானம் உண்டு. எம்எஸ்ஸை வந்து பாட சொல்லி கேட்டுட்டு இருப்பார். எம்எஸ் உடைய அந்த ஸ்பஷ்டங்கள் ரொம்ப நன்னா இருக்கும். எம்எஸ்லாம் அப்படி பெரியவாளுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தா, எம்எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அவெல்லாம் பெரியவாளுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்தா.
அவர் வந்து ம மற்ற இந்த ம மற்றவர்களோட அவருக்கு நெருக்கமானவங்களோட மறைவுக்கு அவரோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? பெரியவாவை பொறுத்தவரைக்கும்.
அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரொம்ப வேணுங்கிறவா யாராவது இதுவாயிட்டாருன்னா சரி இந்த ஆத்மா பரமேஸ்வரோட போய் ஐக்கியமாட்டேன்னு சொல்லிடுவார், பிரார்த்தனை பண்ணுவார். அந்த ஜீவனை பரமாத்மா சேர்த்து விட்டான் அப்படின்னு சொல்லு. அவள் குடும்பத்துக்கு என்ன சிரமங்கள் வந்தாலும் மடத்து ரீதியாக அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த குடும்பம் சிரமப்படுறது நீ போய் ஹெல்ப் பண்ணு. அவ்வளோ ஏன் சார், ஒரு விவசாயி பொண்ணு அவள் வந்து பெரியவா அப்படியே தரிசனம் கொடுத்துட்டே இருக்கா. அந்த பொண்ணு கொஞ்சம் தள்ளி அப்படியே பெரியவாளை பார்த்துட்டே இருக்குது. உடனே பெரியவா அப்படியே கூப்பிட்டா, அவர் சொன்னாலாம், நான் சாமியே கும்பிட்றதில்ல அப்படின்னாலாம். என்னத்தினால அப்படின்னாராம். காலைல எந்த எங்கள் வீட்டில் எங்கள் மா எங்கள் மாமனார் மாமியார் எங்கள் வீட்டுக்காரன் கொழுந்த எல்லாருக்கும் நான் தான் சமைக்கணும். காலைல ஏந்து சமைச்சிட்டு ஆறரை மணிக்கெலாம் வயலுக்கு போனால் திரும்பி சாயந்தரம் ஆறரைக்கு தான் வரேன். நான் எப்படி சாமி கும்பிட்றதுன்னு எனக்கு தெரியல. காரத்தால் சூரியன் வரும்போது ஒரு க கும்பிடு போடுவேன், சாயந்தரம் சூரியன் மறையும் போது ஒரு கும்பிடு போடுவேன். இதான் என்னால் பண்ண முடியும். மற்ற எனக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் ஒன்றுமே தெரியாதே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாலாம், நீ தான் உலகத்துக்கே சாதம் போடுறவன், நாங்களாம் தான் உன்னை வழிபடணும் அப்படின்ட்டுலாம் பெரியவா. அப்போ பார்த்துங்க, இதில் என்ன விஷயம் சொல்ல வர்றாரு, விவசாயத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. விவசாயம் இல்லைன்னா நம்ம எங்கே சாப்பிட முடியும்?
ஆமா.
அவர் சொல்கிறாரா, நீ தான் ஊருக்கே சாதம் போடுற, இல்லை நீ விவசாயத்தை நிறுத்தினா நாங்களாம் எங்கே சாப்பிட்றது அப்படிங்கிறார். ஸோ அவளை அவளுக்கும் ஒரு சமாதானப்படுத்தினாப்புல ஆகும், அந்த விவசாயத்துடைய மகத்துவத்தையும் உலகத்துக்கு எடுத்து காட்டின மாதிரி ஆயிடுறது இல்லையா?
கண்டிப்பா. தெய்வத்துக்கே நெய்வேத்தியம் நீ தான் குடுக்குற அப்படின்னு.
அவ்வளோதான். ஆக்சுவலாக நிவேதயாமிங்கிற சப்தத்துக்கு பெரியவா சொன்ன ஒரே வார்த்தை வந்து மெசேஜ். நிவேதயாமின்னா மெசேஜ். இன்னைக்கு நான் இதை சாப்பிட்றேன், இதை பெரியவாள்கிட்ட காமிச்சிட்டு சாப்பிட்றேன், பெரியவா நீ கொடுத்தது நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான் விஷயம். அதனால் நிவேதயாமின்னா வந்து சுவாமிக்கு வந்து இப்போது சில பேர் கேட்குறாப்புல அண்டாவோட சக்கரை பொங்கல் வச்சா அண்ணன் சுவாமி சாப்பிட்டு வரான்னா அது அப்படி அர்த்தம் இல்லை. பகவான் கொடுத்ததை பகவான்கிட்ட காமிச்சிட்டு சாப்பிட்றேன், நீ இன்னைக்கு படி இழந்த, அதனால நான் இதை உன்கிட்ட காமிச்சுட்டு நான் சாப்பிட்றேன். அதுக்கு நிவேதயாமிங்கிற வார்த்தையை எழுதினது மகா பெரியவா.
இவ்ளோ நேரம் மகா பெரியவர பத்தி நான் ஒண்ணுமே சொல்லல. நாம பேசலாம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். எங்கெங்கேயோ போய் M.G.Rலேருந்து, ரஜினிலேருந்து சக அ எளிய மக்கள் வரைக்கும் பெரியவா எப்படி இருந்தாங்க? அவங்களோட வாழ்க்கையில எவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நெறைய விஷயங்கள எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் பெ பெரியவா அவர்களோட டிவோட்டீஸ்லாம் நாங்க தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் மூலியமா அவங்களுக்கு போய் சேர்ந்தது ரொம்ப மகிழ்ச்சி. உங்க நேரத்துக்கும் நன்றி.
ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா தெய்வத்தை பற்றி பேச ஆரம்பித்தா நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியாது.
ம்.
அதனால் நம்ம இன்றைக்கி இந்த வைகாசி மாதம் பெரியவா பிறந்த மாதத்தில் நம்ம பெரியவாள் நினச்சிக்கிறோம் அப்படின்னாக்க அது கடவுளால் நம்மளுக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ஒரு டைம்.
பணி.
அதனால் இந்த உங்களுடைய யூடியூப் சேனலுக்கும் மேலே மேலே பெரியவாளுடைய அனுகிரகங்கள் நிறைய கிடச்சி இது வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் சகலவிதமான ஒரு ஆசீர்வாதங்களும் பெரியவா நம்ம எல்லாருக்கும் பண்ணணும் அப்படிங்கிறத நானும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சியான முறையில் தெரிவிச்சுக்கிறேன்.
<laughs>
Thanks, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.